சென்னையில் தென்னிந்திய பத்திரிகையாளர் யூனியன் சார்பில் பத்தாவது தேசிய பணிக்குழு விழா நடைபெற்றது. இதில் திருப்பத்தூரைச் சேர்ந்த ஜெ வாஜித் இஸ்லாமியர்களின் பாதுகாவலர் மற்றும் அனைத்து சமூகத்தின் செயல்பாட்டினர் விருதினை பாதுகாப்புத்துறை இணை அமைச்சரிடமிருந்து பெற்றார். சென்னையில் தென்னிந்திய பத்திரிகையாளர் யூனியன் சார்பாக பத்தாவது தேசிய பணிக்குழு விழா சென்னையில் உள்ள சிடிஏ மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாண்புமிகு மத்திய பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் ஸ்ரீ சஞ்சய் சேத் மற்றும் கௌரவ விருந்தினராக டி ஜெயசீலன் ஐடாஸ், இவர் பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர். சென்னையில் இந்த விழாவை சந்திரிகா தலைமையில் நடைபெற்றது. மற்றும் பொதுச் செயலாளர் கதிரவன், செயல் தலைவர் வஜ்ரவேல் உடனிருந்தனர். இதில் திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஜே வாஜித் அவர்களுக்கு இஸ்லாமியர்களின் பாதுகாவலர் மற்றும் அனைத்து சமூகத்தின் செயல்பாட்டாளர் விருதினை அமைச்சர் ஸ்ரீ சஞ்சய் சேத் வழங்கினார். பொதுமக்கள் அனைவரும் அவரை பாராட்டி வருகின்றனர். மேலும் திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு பெருமையும் சேர்த்துள்ளார் என குறிப்பிட்டுள்ளனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.